சத்தியவசன காலை தியான நேயர்களுக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்கள். தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தருவாராக. இந்த நாளிலும் உங்களோடு கூட துணிந்த நரனும் தூய தேவனும் என்கிற தலைப்பிலே நான் பேச விரும்புகிறேன். துணிந்த நரனும் தூய தேவனும். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நரன் என்று சொன்னால் மனிதனை குறிக்கிறது. அவை துணிந்த மனிதனும் தூய தேவனும் என்கிற தலைப்பே இன்றைய தலைப்பு. நாங்கள் இப்பொழுது கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. கடைசி காலத்திலே வேதத்திலே நடக்கும் என்று சொல்லப்பட்ட அநேக காரியங்கள் இன்றைக்கு உலகத்திலே நடந்தேறி வருகிறது. அதனால தான் நான் அதை சொல்லுகிறேன், இது கடைசி காலம் என்று. இந்த கடைசி காலத்திலே நடக்கக்கூடிய காரியங்களிலே ஒன்றாக ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் எங்களுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்த. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், கடைசி காலத்திலே மனிதர்களுடைய வாழ்க்கை, மனிதர்களுடைய சுபாவம் மாறும். மனிதர்கள் கடைசி காலத்திலே பலதரப்பட்ட குணாதிசயம் உள்ளவர்களாக இருப்பார்கள். நாங்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு, ஐயோ என்னடா இப்படி நடக்குதா, இப்படி மனிதர்கள் மாறுவார்களா, இப்படியும் மனிதர்கள் செய்வார்களா என்று ஆச்சரியப்படத்தக்கதாக, அதாவது ஒழுக்கம் அற்ற மனிதர்களாக மனிதர்கள் மாறுவார்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாங்கள் இப்படி வாசிக்கிறோம். துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியர் இல்லாமல் சுகபோக பிரியராயும் என்று ஒரு லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாம் வசனத்தில் இருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் நீங்கள் அந்த பகுதியை பார்ப்பீர்களானால், கடைசி காலத்திலே மனிதர்கள் இன்னென்ன விதமாக இருப்பார்கள் என்று அதிலே ஒரு லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதிலே ஒன்று, மனிதர்கள் கடைசி காலத்திலே துணிகரம் உள்ளவர்களாய் இருப்பார்களாம். அவர்கள் துணிகரம் உள்ளவர்களாய். இன்றைக்கு துணிகரம் உள்ள துணிவு என்பது சில வேளைகளிலே நமக்கு மிகவும் அவசியமான ஒன்று. பாருங்கள், நாங்கள் போகிறோம், வழியிலே ஒரு ஆறு இருக்கிறது, அந்த ஆற்றை கடக்க வேண்டும். நாங்கள் அந்த ஆற்றை கடக்க வேண்டுமானால் நமக்கு துணிவு அவசியம். அது அங்கே பிரயோஜனமான ஒன்று, அவசியமான ஒன்று. பாருங்கள், வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த பாம்பை வெளியே அகற்ற நாங்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுக்கு துணிவு அவசியம்.
இப்படி நாங்கள் சொல்லிக்கொண்டு போனால் பல காரியங்களை சொல்லலாம். துணிவு என்பது ஒரு நல்ல பாசிட்டிவான அல்லது ஒரு நல்ல நேர்மறையான ஒரு விடயமும் கூட. ஆனால் மறுபக்கத்திலே அதே துணிவு எங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளையும் கொண்டு வரக்கூடும். பாருங்கள், முதலாவதாக நாங்கள் நம்மை படைத்த கடவுளை நாம் மதியாமல், கடவுள் என்று ஒருவர் இல்லை, கடவுளை நான் எதற்காக மதிக்க வேண்டும், கடவுளுக்கு நான் எதற்காக கீழ்ப்படிய வேண்டும் என்று கேள்வி கேட்டு இன்றைய கடவுளுக்கு எதிராக நடக்க துணிகரம் கொண்ட ஒரு சிலர் இருக்கிறார்கள். அதனாலே அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் மனம் போன போக்கிலே எதையும் செய்யலாம் என்று செய்து கொண்டு போகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் துணிகரமாக சட்டங்களை மீறுகிறார்கள், ஒழுக்க விதிகளை மீறுகிறார்கள். இன்றைக்கு நாங்கள் செய்திகளை பார்க்கும் பொழுது தகப்பனை அடித்து கொன்ற மகன், மகனை கொன்ற தந்தை, கணவனை கொன்ற மனைவி, மனைவியை கொன்ற கணவன் என்று சொல்லி இப்படி பல காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். மிக குரூரமான முறையிலே சில நேரங்களிலே மனிதர்களை கொலை செய்து அவர்களை துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸிலே அடைத்து அங்கே வீதியிலே வீசிவிட்டு போன சம்பவங்களை குறித்து வாசிக்கின்றோம். சிலரை கொலை செய்துவிட்டு அவர்களுடைய மூளையை பொறித்து சாப்பிட்ட நபர்களை குறித்து கேள்விப்படுகின்றோம். குரூரமான முறையிலே மற்றவர்களை காயப்படுத்திய, மற்றவர்களுடைய இடங்களுக்குள்ளே பலவந்தமாய் புகுந்து அதற்கு உரியவர்களை, நியாயமான உரிமையாளர்களை வெளியிலே விரட்டி அவர்களை அடித்து துன்பப்படுத்தி தைரியமாய் அவர்களுடைய இடங்களை அபகரித்த நபர்களை குறித்து கேள்விப்படுகிறோம். துணிவு இருக்கிறது என்பதினாலே இன்றைக்கு மனிதன் என்ன செய்கின்றான்? கடவுளுக்கு விரோதமாகவும் ஒழுக்க கேடான விஷயங்களையும் அவன் செய்து அவன் அங்கே ஒரு கீழ்த்தரமான நிலைமையை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். சிலருக்கு தண்டனை கிடைக்கிறது சட்டப்படி, ஆனாலும் தண்டனை கிடைத்து விடுதலையாகி வந்த பின்பும் அதே காரியத்தை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது தங்களுடைய நண்பர்கள் இன்னும் சிலரை கூலிக்கு அமர்த்தி கூட அவர்கள் என்ன செய்கின்றார்கள், சில குற்றச் செயல்களை செய்கிறவர்களை நாங்கள் பார்க்கிறோம். மனிதர்கள் இன்றைக்கு துணிகரம் கொண்டவர்களாக, இன்றைக்கு துணிந்து வயது முதிர்ந்தவர்களை எதிர்க்கிறவர்களாக, பெற்றோரை எதிர்க்கிறவர்களாக, ஆசிரியர்களை மதிக்காமல் எதிர்க்கிறவர்களாக, சட்ட காவலர்களை எதிர்க்கிறவர்களாக இன்றைக்கு மனிதர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
துணிகரக்காரர்களாக கடைசி காலத்திலே மனிதர்கள் மாறுவார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளில் சற்று நேரம் உன்னை நீ ஆராய்ந்து பார். உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? துணிகரம் கொண்டு தேவனுக்கு எதிராகவும் மற்றவர்களுக்கு எதிராகவும் நீ இன்றைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாயா? தாவீது என்கிற பக்தன் சங்கீதம் பத்தொன்பது பதிமூன்றிலே இப்படி ஒரு ஜெபத்தை செய்கின்றார். இன்றைக்கு அதான் நம்முடைய ஜெபமாயும் இருக்க வேண்டும். சங்கீதம் பத்தொன்பது பதிமூன்றிலே அவர் எப்படி ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, துணிகரமான பாவங்களுக்கு அடியேனை விலக்கி காத்துக்கொள்ளும். ஜீவனுள்ள தேவனாகிய உமக்கு விரோதமாய் நான் துணிகரம் கொண்டு பாவம் செய்யாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அதாவது ஒரு தரம் ரெண்டு தரம் அல்ல, அது என்னுடைய வாழ்க்கையின் பழக்கமாய் மாறிவிடக்கூடாது. நான் துணிகரத்தின் நிமித்தமாய், துணிவு எனக்குள்ளே இருக்கிறது என்பதனாலே நான் உமக்கு விரோதமாய் காரியங்களை செய்து அது என்னுடைய வாழ்க்கையின் அம்சமாய் மாறிவிடாதபடி என்னை காத்துக்கொள்ளும் என்று அவன் கேட்கிறான். அப்படி நீர் செய்வீரேயானால், அந்த உதவியை எனக்கு செய்வீரேயானால், அந்த துணிகரம் கொண்டு நான் பாவம் செய்யாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீரேயானால், அப்பொழுது நான் உத்தமனாய் நடக்க முடியும். பாருங்கள், அவன் வாஞ்சிக்கிறான் உத்தமனாய் நடக்க. இன்றைக்கு நீங்களும் நானும் உத்தமனாய் உத்தமர்களாய் நடக்க வேண்டும், உத்தமிகளாய் நடக்க வேண்டுமானால் துணிகரமான பாவங்களுக்கு நாங்கள் விலக்கி காக்கப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவன் ஜெபிக்கிறான், துணிகரம் கொண்டு நான் பாவம் செய்யாதபடி நீர் என்னை காப்பீரேயானால் நான் உத்தமனாய் நடக்கிறது மாத்திரமல்ல, நான் பெரும் பாதகத்திலே இருந்து நான் விலகி இருப்பேன். நான் பொல்லாத காரியங்களில் இருந்து நான் விலகி இருப்பேன். என்னை பாதிக்கிற, என் குடும்பத்தை பாதிக்கிற, என் சமூகத்தை பாதிக்கிற பாதகங்களிலே இருந்து நான் விலகி இருப்பேன் என்று சொல்லி அந்த பக்தன் ஜெபிக்கிறான். இன்றைக்கு துணிகரம் கொண்டு காரியங்கள் செய்கிறீர்களா? தாவீதைப் போல ஜெபியுங்க. துணிகரமான பாவத்திலே இருந்து என்னை விடுதலையாக்கும் ஆண்டவரே என்று ஜெபியுங்க, கதறுங்க, அவருடைய பலனை கேளுங்க. துணிகரமான பாவத்திலிருந்து விலகுங்க, உத்தமர்களாய் நடக்க தீர்மானியுங்க, பாதகமான செயல்களை விட்டு ஓயுங்க. ஏனென்றால் கடைசி காலத்திலே மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் துணிகரம் நமக்குள்ளே புகுவது. நம்மை அறியாமலே அதை ஆட்கொண்டு நம்மை சீர்குலைத்து விடும். மனம் திரும்பி ஆண்டவருடைய பாதத்துக்கு வருவோமா?